Hello friends, welcome to my channel Be Joy Person. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு அண்ணாமலை அவர்களிடம் செய்தியாளர் ஒருவர் காஷ்மீர் தாக்குதலுக்கு பொறுப்பேற்று அமித்ஷா அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று திருமாவளவன் சுப்பிரமணியன் சுவாமி அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க என்ற கேள்விக்கு திரு அண்ணாமலை அவர்களின் பதில், ஆனால் அரசியல் பேசுகிறவங்க பேசிட்டே இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்ற பொழுது 2024 ஜூன் 9ஆம் தேதி பதவியேற்ற அன்றே காஷ்மீரில் ஒரு டெரர் அட்டாக் இருந்துச்சு. 8 நிமிடம் கழித்து அன்றே. ஏன்னா அவர்களை பொறுத்த வரைக்கும், பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும், ஐஎஸ்ஐயை பொறுத்த வரைக்கும் இந்தியாவின் அமைதியை குலைக்கணும், அச்சுறுத்தணும், அச்சுறுத்தலை ஏற்படுத்தணும் என்பதற்காக தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் நான் பேச வேண்டிய தலைப்பு இது இல்லைனாலும் நான் பேசுகிறேன். ஏன்னா நீங்கள் ஓவராலாக பார்க்கணும். ஏன்னா காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் கட்டுக்குள்ளே தான் இருக்குது. 370 எடுக்கப்பட்ட பிறகும் கட்டுக்குள்ளே தான் இருக்குது. இந்த துரதிருஷ்டவசமான நிகழ்வு நடந்த பிறகு இந்தியர்கள் அனைவரும் ஒன்றாக இருக்கணும். அரசு இயந்திரங்கள் தொடர்ந்து இயங்கிட்டு தான் இருக்குது. இதற்கு தக்க பதிலடி கொடுக்க போக வேண்டிய நாள் வந்திருக்குது. இதில் பயன்படுத்தி நம்முடைய தலைவர்கள் எல்லாரும் அரசியல் பேச வேண்டாம், இது பேசுவதை தவிர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து என்று பேசியுள்ள திரு அண்ணாமலை அவர்கள்.